போராட்டம் எப்படி பாக்குறீங்க? தூய்மை பணியாளர்களுக்காக சீமான் அவர்கள் வந்து இறங்கி போராட்டம் பண்ணி, இது வரைக்கும் யாருமே போராட்டம் பண்ணல நேரத்துல சீமான் அவர்கள் இறங்கி போராட்டம் பண்ணிருக்காங்க.
சீமான் அவர்கள் இதுக்கு ஏன் வந்திருக்காங்க அப்படின்றத அது சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு என்ன சொல்லணும் அப்படின்னா, வெளிநாடுகள்ல இருந்து மனிதர்கள் எல்லாருமே வந்து குப்பையை போடுறதோ அதை அந்தந்த அரசாங்கம் வந்து சுத்தம் பண்றது எல்லா இடத்துலையும் நடக்கிறது ஒண்ணு. இப்ப வெளிநாட்டுல ஒருத்தர் இருக்காரு, வெளிநாட்டுல ஒரு குடிமகன் இருக்காரு அப்படின்னா அந்த குடிமகன் பயன்படுத்துற மக்கும் குப்பை போய் மக்கிற வரைக்கும் அந்த குடிமகனோட பொறுப்பு. அந்த மக்காத குப்பை வந்து மறுசுழற்சி ரீசைக்ளிங் ஆகுற வரைக்கும் அவங்களோட பொறுப்பு. அப்ப அவங்களோட திடக்கழிவை, நீர்க்கழிவை, அப்புறம் மக்கும் குப்பை, மக்காத குப்பை, உணவு கழிவு, இது எல்லாத்தையும் வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்து பார்த்து அந்த செக்ரிகேட் பண்ணி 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 அனுப்புறாங்க. அது வரைக்கும் அந்த குடிமக்கள் பொறுப்பு எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அரசாங்கம் பண்ணுது. அதுக்கு அவங்களும் தூய்மை பணியாளர் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய சம்பளம், அப்புறம் அவங்களுக்கு தேவையான எல்லா உயிர் பாதுகாப்பு கருவிகள், காப்பீடு திட்டங்கள் வந்து எல்லாமே இருக்கு. ஆனா இந்தியால இது ரெண்டுமே கிடையாது. எந்த ஒரு இதை நான் மக்கள் மேல இருக்க குறையா சொல்ல, நிதர்சனத்தை சொல்றேன். இந்த சாப்பிடுற பொட்டலம் இருக்கு இல்லைங்களா, அதுல அந்த ஒரு பிரியாணி பொட்டலோட வச்சுக்கோங்களேன், அதுல வந்து இலை இருக்கும், நூல் இருக்கும், கவர் இருக்கும், அதுக்குள்ளே இந்த தயிர் பச்சடிலாம் வைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அது பிளாஸ்டிக் டப்பால தான் போட்டு தராங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்க, அந்த பிளாஸ்டிக் டப்பா, அந்த மக்கக்கூடிய அந்த இலை, அந்த பொட்டலம், அது எல்லாத்தையும் தூக்கி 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 வீசுறாங்க. அப்படி மக்கும் குப்பை, மக்காத குப்பை அதெல்லாம் கணக்கு கிடையாது. அவங்களோட குப்பை அவங்க இடத்துல இல்லாம வேற எங்கேயாச்சும் தூக்கி போய் போட்டுறணும். அப்படி ஒழுங்கா செக்ரிகேட் பண்ணாம, பயோடிகிரேடபிள், நான் பயோடிகிரேடபிள் செக்ரிகேட் பண்ணாம தூக்கி எறியப்படுற ஒவ்வொரு குப்பை மூட்டையுமே ஒவ்வொரு பாவ மூட்டை தான். அப்படிதான் வந்து அந்த அளவுக்கு தான் வந்து ஒரு ஒரு வெகுஜன மக்களுக்கு தன்னோட குப்பை மேலாண்மை மேல ஒரு பொறுப்பு இருக்கு. அப்ப அதையும் மீறி சிங்கார சென்னை தூய்மையா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம்னா அதுல எவ்வளவு பெரிய பங்கு உலக நாடுகள்ல இருக்கிற எல்லா தூய்மை பணியாளர்களோட இந்தியால தமிழ்நாட்டுல இங்க இருக்கிற தூய்மை பணியாளர்களோட பணி எவ்வளவு சிரமமானது, நம்ம அவங்களை ஏற்கனவே எவ்வளவு தூரம் அவங்களை வருத்திக்கிட்டு இருக்கோன்றதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து இன்னமும் சில கேடான விஷயங்கள்லாம் செய்யறது, எல்லா வீட்டுல இருக்க பிளாஸ்டிக் அதெல்லாம் கூட்டு தூக்கி போடுற இடத்துல தூய்மைப்படுத்தப்படாத துணிமணிகள், குழந்தைகளோட அந்த டயப்பர், இது எல்லாத்தையுமே தூக்கி தூக்கி எறிகிறாங்க. அப்ப எதுலயோ தான் இப்ப சமீபத்துல பார்த்த மாதிரி இருந்துச்சு, ஒரு டயப்பர் வந்து மக்கி போறதுக்கு 500 வருடங்கள் ஆகும்னு சொல்றாங்க. அப்ப மக்கி போற வரைக்கும் அது இந்த மண்ணுக்கு பாரம். அதை ஒழுங்கா அதையும் தாண்டி அதை ஒழுங்கா அப்புறப்படுத்தலைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த நோய் தொற்றுக்கு எல்லாமே பாதிப்பு இருக்கு. இப்ப தன் கையில இருந்து வெளியே தன்னோட குழந்தை சம்மந்தப்பட்ட தன்னோட கையில இருந்து வேற எங்கேயாச்சும் போட்டு அவங்க சுத்தமா இருக்கணும்ன்ற அளவுக்கு நினைக்கிறாங்க. ஆனா அதை எடுத்து செய்யறவங்க இன்னொரு ஒரு சக மனுஷங்கன்ற அந்த எண்ணம் முதல்ல நமக்குள்ள வந்துச்சுன்னா இவங்களோட வலி எவ்வளவு பெரிய வலிங்கிறது தெரியும். இவங்க யாரும் வந்துட்டு ஆசிரியர்கள்லாம் படிச்சவங்களா இருப்பாங்க, அவங்க எவ்வளவு தூரம் இறங்கி போராடிடுவாங்க, இவங்க எவ்வளவு தூரம் பண்ணிடுவாங்க, ஒரு 2 நாள் 3 நாள் போராடுவாங்க அப்படின்னு ஒரு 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 பொது புத்தி இருக்கலாம். ஆனா இந்த மக்கள் வந்து நம்ம பார்க்காத அளவுக்கு சிரமமான சூழ்நிலைகளை கடந்து வந்தவங்க. கொரோனால வீட்டுக்குள்ள இருக்கும் போது கஷ்டமா இருந்துச்சு, இவங்க வீடை விட்டுட்டு வந்து சகதியில எல்லாத்துலயும் மலத்துல எல்லாத்துலயும் காலெல்லாம் வச்சு சுத்தம் பண்ணவங்க. அப்ப இவங்களோட மன உறுதி எப்படி இருக்கும், இவங்களோட சகிப்புத்தன்மை வந்து நம்ம எல்லாரையும் விட அதிகமா இருக்கு. அப்ப அவங்க இவ்வளவு போராடுறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு வந்து அவங்களோட சரியான உரிமைகள் கிடைக்கிற வரைக்கும் இந்த போராட்டத்தை அவங்க விட்டு கொடுக்க போறதே கிடையாது. நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு வலி இருக்கு, உள்நாக்குல ஒரு அழுகையோட தான் இந்த போராட்டத்தை அவங்க கையில எடுத்து வச்சிருக்காங்க. அப்ப இவங்க கூட நிக்கிறது வந்து ஒரு தார்மீக அறம். அந்த அறத்தை தான் வந்து நாம் தமிழர் கட்சி நம்ம இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.